நிறைய குட்டி கிடக்கு.
குட் நைட் சொல்லிட்டு வா.
குட் நைட். குட் நைட் சொன்ன மாதிரி.
அது எப்படிடா சொல்லும்? உன்ன மாதிரி அது என்ன மனுஷனா?
Good night.
பேச தெரியாதுப்பா.
Good night.
ஆ,
குட் நைட் சொல்ல மாட்டேன்.
குட் நைட் சொல்லாதடி.
குட் நைட் குட்டி. நான் சொல்லவே மாட்டேன்.
குட் நைட் குட்டி.
நான் வேலை என்ன சொல்ல மாட்டேன்.
அது எப்படி சொல்லணும்? நீ தான் சொல்லணும்.
வாய் சொல்ல மாட்டேன். அப்படியா?
பாய் சொல்லுமா அது?
நம்ம இது அப்படியே சொல்லுதே.
அதான் லவ் you சொல்லுது. அவங்க அம்மாவுக்கு தான் லவ் you சொல்லும், உனக்கா சொல்லும்? அவங்க அம்மா தான் பசி ஆத்துறா.
பருப்பா என்ன கட்டுற மாதிரி கட்டுடு.
எலி மாதிரி தான் கத்தும் அது. குட்டி பிள்ளையா இருக்குல்ல, நீ அப்படிதான் எலிக்குட்டி மாதிரியே கத்திட்டு இருந்த. சின்ன பிள்ளையில எப்படி தாண்டி கத்துன நீயும் கியா கியான்னு.
பாரு, காரெல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. எங்க செல்ல குட்டி நாய்.
ஓ, செல்ல குட்டி நாயா அது? அங்க பாரு, சண்டை போடுறாங்க அவங்க.
வாழ்வே.